ஹாய் ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கமற்றும் மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாளாக தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்கு இன்றைக்கி எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி ரூபாய் ஒரு கிலோ வெளியோட

18 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு இன்னைக்கு அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபதாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஒரு சவரனுக்கு இன்னைக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது ஒரு கிராமுக்கு இன்னைக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை இன்னைக்கு எழுபத்தி மூணாயிரத்தி இரநூறு ஒரு சவரனுக்கு இன்னைக்கு எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க